இங்கே பிஸ்கெட்டு காட்டு சாப்பிட்டானே.
நம்மெல்லாம் உயிரோட இருக்கமான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சாப்பிட்றான் போல. பேப்பைய எவ்வளோ ஒரு கொழுப்படுத்தவனாக இருக்கான்.
நீ மைக் முட்டு, நான் மைக் முட்டு, என்ன செய்யணும்?
இன்னும் மோந்து வராங்க. என்ன இருக்குது?
வெண்டைக்காய் இருக்குல்ல?
வெண்டைக்காய் இருக்கிற காய்கறியை பூரா இவன் தான் திங்கான். அந்த எறும்பு பாவம், அதை வந்து நல்லா நல்லா நச்சு வச்சுட்டு அது நடக்குதா இல்லைன்னு செக் பண்ணுதியோ அப்படி பார்த்துக்கிட்டே இருந்து, அது எந்திரிச்சு நடந்துச்சுன்னா மறுபடியும் போய் அதை மிதிச்சு வைக்க வேண்டியது. என்னடா வர வர உன் புத்தி இப்படி இருக்கு? இல்லை விளையாடுறியா? ஏய் லூசு பயலே, ஏ செவிட்டு பயலே, ஏ தின்னி பண்டாரம், நல்லா சோறு வச்சு தயிர் ஊற்றி சிம்பாவுக்கு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு சோறு. மானம் கெட்டவனே, சோறு நான் திரும்பி பார்க்குற செத்த பயலே, வெக்கமா இல்லை? பாவம் அந்த எறும்பு என்ன பாவம் பண்ணுச்சு? அதை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு அதை நவள விடாம வச்சிருக்க. சோறுன்னதை திரும்பி பார்க்குற பாத்தியா? எங்க குடி வந்து பார்க்கியா? எங்க குடி வந்து பார்க்க? எங்க குடி வந்து பார்க்க? உனக்கு அடி கன்ஃபார்ம் தான் மவனே, உனக்கு அடி கன்ஃபார்ம் தான். எங்க குடி வந்து பார்க்க களவாணி பயலே? போடா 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 போடா, அவன்கிட்ட வராதடா, என் மயங்கிட்ட வராத. ஏய் என் உங்ககிட்ட, ஏய் போ, என் மகன்கிட்ட வராத. என் மகன், என் மகன், என் மகன் வராத. இங்கே பாரு என்னைய, எப்படி இந்த கோட்டை தாண்டி இந்த பக்கம் போயிரு பார்ப்போம். வாடா, ஏய் வாடா பார்ப்போம். தைரியமான ஆளாக இருந்தால் அந்த கோட்டை தாண்டுறா பார்ப்போம். வாடா, ஏய் தைரியமான ஆளாக இருந்தால் அந்த கோட்டை தாண்டுறா. வாடா வாடா, இந்த பெல்ட்டை தாண்டி நீ போயிருடா அந்த பக்கம். தைரியமான ஆள் தானே, வாடா வாடா பார்ப்போம். தைரியம் இருக்காடா? இதை தாண்டிடுவியாடா? ஏய் ஏய் ஏய், குறுக்க ஓடி வரான், குறுக்க ஓடி வரான்ப்பா, சேருக்கு பின்னால கூடி வரான். என்ன டேய், இந்த பெல்ட்டை தாண்டணும், எனக்கு சேருக்கு பின்னாடி எல்லாம் நீ போகக்கூடாது மாவனே. தாண்டா பார்ப்போம். இங்கே பாரு, அவன்கிட்ட போனேன் வெளியே போ, அவன்கிட்ட எல்லாம் போக வேண்டாம், வெளியே போ, போ வெளியே, ஓடு போ, ஓடே வெளியே போ, அவன்கிட்ட போக வேண்டாம், நீ போ. இந்த பெல்ட் இன்னும் கொஞ்சம் தள்ளி போடுறேன், வா தாண்டு பார்ப்போம். எப்படி தாண்டி அவன்கிட்ட போகிறேன்னு நான் உன்னை பார்க்க. வா, வாய்ப்பே கிடையாது, இடத்த விட்டு நீ நவளவே கூடாது. இங்கே நீ வா பார்ப்போம், பக்கத்தில் வா, வா. உனக்கு அப்படி அப்படியே உக்காந்துக்கணும் அவனே. இடத்தை தாண்டி வந்த பார்த்துக்கோ, அப்படியே உக்காந்துரு, பெல்ட்டை தாண்டி வரக்கூடாது. அவன்கிட்ட போகணுமாக்கும், அவனை வேலைக்கு கிளம்ப விடாமல் படுத்திக்கிட்டு இருக்க. ஏய் உக்காந்துரு, பெல்ட்டை தாண்டாத.
இது அம்மா போட்ட பெல்ட் கோடு. தாண்டின மவனே உனக்கு இருக்கு இன்னைக்கு வேடிக்கை. எதுக்கு அவனை பார்க்க? அவனுங்கிட்டு வரமாட்டான், நீயும் தாண்டக்கூடாது. நீ என்ன அங்கிட்டு இருந்து என்ன வித்த காட்டிக்கிட்டு இருந்தாலும் அவன் இந்த பெல்ட்டை தாண்ட மாட்டான். லூசு பயலே, நீ அண்ணன் ஓடி, அவன் ஓடிட்டான், நீ ஓட முடியாது. அவன் ஓடிட்டான், நீ ஓட முடியாது.
அம்மா வா வா.
எங்க நீ போயிருவ? ஏய் சிம்பா,
வா ஓடியா ஓடியா வா வா.
அவன் வரமாட்டான். இதுதான் போட்ட கோட்டு, இந்த கோட்டை தாண்டவே மாட்டான்.
ஓடியா வா ஓடியா.
அது எப்படி, அது எப்படி இந்த கோட்டை தாண்டக்கூடாது. அவன் உன்னைய பார்த்து பார்த்து, உன்னைய பார்த்து பார்த்து முறைச்சிக்கிட்டே மவனே தாண்டுவேன் இந்த கோடை. ஏய் ஆமாம், ஆ வாய்க்குள்ள அப்படியே ரெண்டண்டா சோறை திணிக்கலாம். வாயை பாரு, வாயை.